நம சிவாய நம சிவாய நம சிவாய. ஆதிசிவன் தியான பீடத்தின் சார்பாக உங்களுக்கு வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். சிலர் வந்து இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கு Erode இல் எடுத்துக்கொண்டால் அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் அலங்காரம் செய்து ஊர்வலமாக கொண்டு செல்வார்கள். ஊர்வலமாக கொண்டு செல்வது இங்கே இருக்கிறது. இந்த மாதிரி நிறைய சிவஸ்தலங்களில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அப்போ இந்த சிவ தொண்டர்கள் அப்படிங்கிறவங்க இந்த அறுபத்தி மூணு பேர் மட்டும்தானா? இன்னும் நிறைய தொண்டர்கள் இருந்திருப்பார்கள் இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதாவது இந்த அறுபத்தி மூன்று நாயன் நாயன்மார்களை பற்றி சொன்னவர் சேக்கிழார் பெருமான். இந்த பெரிய புராணத்தை எழுதினவர் தான் சேக்கிழார் பெருமான். இவர் இரண்டாம் குலோத்துங்க மன்னன் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்தவர். அன்று இருந்தவரை எவ்வளவு பேரோ அதை பற்றித்தான் அவர் எழுதியிருக்கிறார். அதற்கு பிறகு நிறைய சிவத்தொண்டர்கள் வந்திருப்பார்கள். அவர்கள் பற்றிய சொல்வதற்கோ அவர்களை பற்றி எழுதுவதற்கோ அதற்கு பிறகு யாரும் வரவில்லை. ஆக சிவத்தொண்டர்கள் அப்படின்னு சொன்னால் அவர்கள் மட்டுமே சிவத்தொண்டர்கள் என்பது அடையாளம் அல்ல. அவர்கள் அந்த அளவுக்கு வாழ்ந்து சென்றார்கள். அப்பொழுது இருந்த சேக்கிழார் பெருமான் அவர்களை பற்றி அவர் தெரிந்து வைத்திருந்ததினாலும் அவர் கண்டதனாலும் அதை பற்றி எழுதுகிறார். அதற்கு பிறகு இன்னும் நிறைய சிவத்தொண்டர்கள் வருவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் அவர். அதனால இந்த அறுபத்தி மூன்று பேர்களுக்கு மட்டும் அதை செய்யறாங்க. அதனால சிவத்தொண்டர்களுக்கு எல்லை அல்ல, எல்லையே கிடையாது. நிறைய சிவத்தொண்டர்கள் வந்துட்டே தான் இருக்கிறாங்க. அவர்கள் எல்லாம் வந்து அந்த காலத்திலே ராஜாக்களுடைய காலமாக இருந்தது. ராஜாவிடம் சென்று ராஜா அவர்களிடம் செல்வது இப்படியாக இருந்ததினாலே அதை பற்றி அந்த காலத்திலே ராஜாக்களே வந்து எழுத சொல்லுவார்கள், சரித்திரங்களை எழுத சொல்வார்கள். இப்படி புராணங்களையும் எழுதினார்கள். இப்பொழுது அதற்கு தேவை ஏற்படவில்லை. அதனால் அதற்கு பின்னால் அதை பற்றிய ஒரு புரிதல் இல்லாமல் அதை பற்றிய ஒரு இன்னார் தான் என்று சொல்வதற்கு அடையாளப்படுத்த முடியாததனால் அது அப்படியே விட்டாச்சு. எப்பவுமே நாம் வந்து ஒரு ஒரு சில விஷயங்களை ஒரு காலத்தில் எழுதுனது தான் நாம் இன்னும் படிச்சுட்டு இருக்கிறோம். அதை பற்றி மட்டுமே பேசி கொண்டிருக்கிறோம். புதியதாக யாரும் உருவாகவில்லை, அப்படி எழுதவும் இல்லை என்று அல்ல.
உருவாகி இருப்பார்கள். அவர்கள் எழுதியவைகள் இப்பொழுது அவர்களை மற்றவர்களுக்கு கிடைக்காமல் இருக்கலாம், அல்லது கிடைத்தும் அதை வெளியில் சொல்லாமல் இருக்கலாம், அது வேறு கதை. ஆனால் நிறைய சிவத்தொண்டர்கள் உருவாகி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த பூமி இருக்கும் வரையும் சிவனை போற்றி புகழ்ந்து பாடுபவர்கள் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். அந்த காலத்து மனிதர்களைப் போல கமண்டலம் வைத்து கொண்டோ அல்லது மாலைகள் தரித்து கொண்டோ பட்டையாக விபூதியை அணிந்து கொண்டோ இப்ப இந்த காலங்களிலே பார்க்க முடியாது. சாதாரண சூழ்நிலையிலேயே சிவத்தொண்டர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், இல்லாமல் இல்லை. அவர்கள் அவர்கள் பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது மக்களுடைய எண்ணங்கள் பணி அப்படிங்கிறது அந்த காலத்திலே பெரியதாக வேலை எதுவும் இல்லை, விவசாயம் பார்ப்பார்கள். நிறைய நேரங்களை இந்த மாதிரி சொற்பொழிவாற்றவர்களோடு தங்களுடைய நேரத்தை கழித்தார்கள். அதனால் அதை பற்றிய புரிதல் வந்து அப்போதெல்லாம் நடந்து கொண்டிருந்தது. இப்பொழுது இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை பற்றி பேசுவதற்கோ கலாகால காலட்சேபங்களுக்கு செல்வதற்கோ யாருக்கும் நேரம் கிடைப்பதில்லை. அதற்கு பதிலாக இப்பொழுது பட்டிமன்றங்கள் என்று நிகழ்கிறது. பட்டிமன்றங்கள் அப்படிங்கிறது சமுதாயத்தை பற்றி பேசுறதாகவே இருப்பதனால தெய்வத்தை பற்றி பேசுறதுக்கோ அல்லது இந்த மாதிரியான பக்தர்களை பற்றி பேசுவதற்கோ அங்கே வாய்ப்புகள் இல்லை. பக்தர்களை பற்றி பக்தியை மார்க்கமாக சொல்பவர்கள் வேறு. பக்தியை பற்றி இன்னைக்கும் எதை சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த காலத்துல நடந்ததை பத்தி தான் பக்தி மார்க்கத்திலையும் சொல்லப்படுகிறதே தவிர இப்பொழுது புதுமையாக எதுவும் இல்லை. ஏதோ சொல்வதற்காக சினிமாக்களிலே எடுக்கிறார்கள், அது வேறு விஷயம். ஆனால் பக்தி என்பது இன்றளவும் இருக்கிறது. இறைவனை போற்றி பாடவில்லை என்றாலும் தங்கள் மனதுக்குள் வைத்து கொண்டு வணங்குபவர்களும் இருக்கிறார்கள், தொண்டாற்றுபவர்களும் இருக்கிறார்கள். சிவத்தொண்டர்கள் என்று இப்பொழுதும் நிறைய பேர் கோயில்களிலே, சிவன் கோயில்களிலே தொண்டாற்றி கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு ஊரிலையும் கூட சென்று உழவார பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் ஒரு பேட்டி எடுத்தோ அவர் அவை அவர்களை பற்றி எழுதுவதற்கோ இங்கு யாருக்கும் வந்து அந்த எண்ணமே தோன்றவில்லை. அதனால் இவர்கள் வெளியில் வரல, சாதாரண மக்களோட மக்களா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு சிலர் வாழ்க்கையில் இருக்கிறாங்க, ஒரு சில சிவத்தொண்டர்கள் கல்யாணமே பண்ணிக்காம இன்னமும் இருக்கிறார்கள். இது போன்ற சிவத்தொண்டர்கள் நிறைய பேரை நான் சந்தித்திருக்கிறேன். அது அவர்களுடைய வாழ்க்கை. ஆனால் இது அனைத்தும் மீடியாக்கள் இப்போ இவ்வளவு வளர்ந்திருந்தும் இவை வருவதில்லை. காரணம், மீடியாக்கள் அவங்க வளர்றதை தான் பார்ப்பாங்க. அப்ப அவங்களுக்கு எந்த மாதிரியான செய்திகள் வேணும் அப்படின்னா பரபரப்பா பேசுற மாதிரி இருக்கணும். அங்க கற்பழிப்பு நடந்தது, இங்க கொலை நடந்தது, இந்த மாதிரியான விஷயங்களை தான் மீடியாக்கள் வெளிச்சம் போடும். அல்லது ஏதோ ஒரு கட்சி சார்புல அவங்களுக்கு சார்பா பேசிக்கிட்டு அவங்கள பத்தி புகழ்ந்து பேசிக்கிட்டு பொய்யா இருந்தாலும் பரவாயில்ல பக்கா பொய்களையும் அவர்களும் மீடியாக்களும் இன்று அதைத்தான் செய்து வருகிறது. அவர்களுக்கு ஒரு சாதாரணமான ஆட்களை பேட்டி எடுத்து போடுவதற்கு நேரம் இல்லை. நேரம் இல்லை என்பதை விட அவர்களுடைய அந்த செய்திகளை பார்க்க மாட்டார்கள். ஏதோ ஒரு பரபரப்பான ஒரு செய்தி என்றால் உடனே யூடியூப்பை ஓபன் பண்ணி பார்ப்பாங்க. மற்ற விஷயங்களை யாரும் பார்ப்பதில்லை. காரணம், அலை அனைவருக்கும் இந்த மாதிரி பரபரப்பான செய்திகள் வேண்டும், பணம் வேண்டும். பணம் இப்படி செய்தால் வரும்னு யாராவது சொன்னாங்கன்னா அதை ரொம்ப லைக் பண்ணி பார்ப்பாங்க. பணம் எப்படி வரும் அப்படிங்கிறது அது வேற விஷயம். ஒருத்தர் சொல்றதுனாலே உங்களுக்கு பணம் கிடைச்சிருமா அப்படின்னா அது கிடையாது. உழைக்கணும், நீங்க சம்பாதிக்கணும், அப்பதான் வரும் பணம். இப்போ நானும் வந்து ரயில் பயணங்களை மேற்கொள்வது உண்டு. இந்த ரயில் பயணங்களிலே பேசி கொண்டிருக்கும் பொழுது நான் யார் என்பதையே நான் யாருக்கும் சொல்வதில்லை. நான் பாட்டுக்கு அமைதியாக தான் வந்து நான் என் தியானத்தில் நிலையிலேயோ அல்லது கண்ணை மூடிக்கொண்டோ தான் செல்வேன். பலர் அவர் உறங்குகிறார் என்று கூட நினைக்கலாம். யாராவது பேசினால் மட்டும்தான் நான் பேசுவேன். அப்பொழுது நீங்கள் உங்களை பார்த்தால் வந்து ஒரு ஆன்மீகவாதி மாதிரி தெரியுது. ஆன்மீகவாதி அப்படின்னா என்னன்னு தெரியல எனக்கு, பொருள் தெரியல உண்மையிலே. ஆன்மீகம் அப்படின்றதே எனக்கு வந்து அதுல என்ன இருக்குதுன்னு தெரியல எனக்கு. நான் ஒரு சிவ தொண்டன், சிவ பக்தன், இவ்வளவுதான் சொல்ல முடியும். அடுத்தது என்று கேட்டால் நான் ஒரு ஜோதிடன், இதை சொல்லலாம். ஆக இப்படி நான் ஏதோ ஒன்று சொல்லும் பொழுது ஜோதிடர் என்று சொன்னால் உடனே வந்து ரொம்ப அதிகமான ஒரு எதிர்பார்ப்புகளோட பேசுவாங்க. நீங்க ஆன்மீகவாதின்னா சொன்னா கூட அவ்வளவு எடுபடாது. ஆனால் ஜோதிடத்தை பத்தி பேசும்போது மட்டும் நிறைய பேர் வந்து கேட்பாங்க, ஐயா என்னோட இப்ப இந்த ராசிக்கு எப்படி இருக்குது, இந்த ராசிக்கு எப்படி இருக்குது, இப்படி கேட்பார்கள். இன்னும் ஒரு சிலர் வந்து, நான் சமீபத்திலே சென்னையிலிருந்து வரும்போது ஒருவரை ஒருவர் என்னிடம் பேசி கொண்டிருந்தார். அப்பொழுது நான் போனில் பேசுவதை வைத்து, ஐயா நீங்க ஜோதிடரா என்று கேட்டார். ஆமாம் என்றேன். அவர் சொல்றார், நான் சென்னையிலிருந்து காலையில் வந்தேன், உடனே திரும்புகிறேன், ஒருத்தரை பார்த்தேன், நான் அவருடைய பெயரை சொன்னார். நான் ஆனால் அந்த ஜோதிடர் பெயரை நான் இங்கே குறிப்பிட விரும்பவில்லை. அவரை பார்ப்பதற்கு அப்பாயின்மெண்ட் போட்டிருக்கணும், பதினோராயிரம் பணம் கட்டணும். ஒரு சிட்டிங்ல அவர்கிட்ட பேசுறதுக்கு அவருக்கு பதினோராயிரம் அவர் கொடுக்கணும். இந்த மாதிரி எத்தனை முறை போனாலும் அத்தனை பதினோராயிரம் அவர் கொடுக்கணும். அவரு அவர் சொல்றது அத்தனையும் அப்படியே பலிக்குதுன்னு அவர் சொல்றார் சொன்னாரு. சரி, சந்தோஷம், நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆ பரவாயில்லைங்க, சுமாரா போகுது. நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்கும்போது சுமாரா போகுது. அவர் பேசுறது இதெல்லாம் பார்த்து, நிலம் சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்றீங்களா அப்படின்னு கேட்கும்போது ஆமாங்க அப்படின்னு சொன்னார். அதாவது வந்து ரியல் எஸ்டேட் பண்றார், கோடியில தான் அவர் பிஸ்னஸ் பண்ணுவாராமா அப்படின்னு சொன்னாரு.
அப்ப அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து தொழில் நடக்குதான்னு கேட்டேன். ஏன்னா இன்னைக்கு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் நிறைய பேருக்கு பெருசா கை கொடுக்கல, சுமாரா போயிட்டு இருக்குது. ஒரு சிலருக்கு நல்லா பண்றாங்க, அது ஒரு நேரமா அது அந்த நேரத்துல அது நடந்திருக்குது. இவரு அவர் என்ன சொல்றாரோ அந்த நேரத்துல தான் கையெழுத்து போடுவாரு, அந்த நேரத்துல தான் கூப்பிட்டு பேசுவாராமா, அந்த நேரத்துல தான் வந்து ஒரு கோயிலுக்கு போனா அந்த நேரத்துல தான் இவர் போவாராமா, இப்படி அவர் சொல்லிக்கிட்டே வந்தார். ஆக இவர் சொல்றத பார்த்தா கோயிலுக்கு போறதுக்கும் அவர் சொன்ன டைமுக்காக கையெழுத்துக்கு வெயிட் பண்றதும் இதெல்லாம் பார்க்குற பொழுது இவர் பெரிய ஒரு அளவுக்கு பெரிய அளவுல ஒரு தொழில் பண்ற மாதிரி எனக்கு தோணலை. ஏனென்றால் ஒரு நேரம் காலம் பார்த்து தான் ஒரு காரியத்தை செய்யணும்னா அந்த நேரம் வரை வரைக்கும் காத்துட்டு இருக்கணும் நம்ம, இல்லையா? அதுக்குள்ள கஸ்டமரே போயிருவான் நம்ம கிட்ட இருந்து. காலத்தோடு செய்யணும், நன்றே செய்யணும், இதுதான் அன்றே செய்யணும் ஒரு விஷயத்த. இப்படி எல்லா விஷயங்களுக்கும் ஜோதிடரை நம்பி அவர் தன் வாழ்க்கையை ஒப்படைச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது நல்லா இருக்குது. அப்போ என்ன அப்படின்னு சொன்னால் இவர் சக்தி இல்லை, இவருடைய சக்தியை இவர் பயன்படுத்துவதில்லை, அந்த ஜோதிடரின் சக்தியாகத்தான் இவர் இருக்கிறார். இவ்வளவுதான். இப்ப இவருடைய அனைத்து விஷயங்களையும் அறிந்தவர் அந்த ஜோதிடர். இப்ப அந்த ஜோதிடர் ஆட்டு விற்கிற மாதிரி இவர் ஆடுறார். நீங்க நீங்களா இல்லாம, நீங்க சக்தியா இல்லாம உங்க சக்தியை வேற ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டா அப்ப நீங்க ஜடம். இதை நீங்க அவர் வந்து ரொம்ப பெருமையா சொல்றாரு, பதினோராயிரம் கொடுக்குறங்கிறத ரொம்ப பெருமையா சொல்றாரு. சரி, பெருமையா சொல்ற ஆளுக்கு இந்த பதினோராயிரம் எல்லாரும் கொடுக்க முடியுமா அப்படின்னா கொடுக்க முடியுமா? முடியாது. திரும்ப என்ன கேட்டார், நீங்க ஒரு ஜோதிடத்துக்கு எவ்வளவு வாங்குவீங்க அப்படின்னு கேட்டார். நான் இருப்பது கிராமத்துல, கிராமத்து மக்களுடைய பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நான் வா நான் வந்து கேட்பேன். அதையும் ஒரு சிலரிடம் வாங்குவதும் இல்லை. இதை வந்து நான் வந்து ஒரு ஒரு பணம் சம்பாதிக்கிற நோக்கத்தோட இந்த ஜோதிடத்துக்கு நான் வரல. எனக்கு கற்றதை, நான் தெரிந்து கொண்டதை, என் அனுபவத்தில் உணர்ந்ததை மற்றவர்களுக்கு மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக நான் இதை செய்து வருகிறேன். பண பணம் தான் முக்கியம் என்று இருந்தால் வேற மாதிரி எவ்வளோ நிறைய பொய்களை சொல்லலாம். ஒருத்தருடைய ஆசையை தூண்டி விட்டாலே போதும், பணம் தானா வந்துடும் நமக்கு. இந்த ஆசையை தூண்டி விடுறது அப்படிங்கிறது சரியான ஒரு காரண காரியமா அப்படின்னா கிடையாது. அப்போ நம்ம அந்த ஆசையை தூண்டி விடும்போது அவங்க நம்மளை முழுசா நம்பிடுறாங்க இல்லையா? அந்த நம்பிக்கைக்கு நாம துரோகம் தான் பண்றோம். அந்த மாதிரி நிறைய நடந்துகிட்டு தான் இருக்குது வாழ்க்கையில, நிறைய பேருக்கு நடந்துட்டு தான் இருக்குது. ஏன் இந்த இந்தியாவிலேயே அப்படிதான் நடந்துட்டு இருக்குது. அரசுகளிலிருந்து எல்லாருமே அப்படிதான் நம்பிக்கை உருவாக்கி நாசம் பண்ணிடுறாங்க மக்களை. அதனால வந்து ஜோதிடம் வந்து எந்த அளவுக்கு நாம பார்க்கணுமோ அந்த அளவுக்கு பார்த்து உங்க வாழ்க்கைய நீங்க நல்ல விதமா உழைத்து உங்களை வந்து நீங்க உங்க புத்தியை கொஞ்சம் செலவு செய்து நல்ல விதத்தில் சம்பாதி சம்பாதிங்கள், பொருள் ஈட்டுங்கள். பொருள் இல்லாமல் யாரும் வாழ முடியாது. அதனால பொருள் ஈட்டுங்கள். வருடம் முழுவதும் ஒரு ஜோதிடரை நம்பி உங்கள் வாழ்க்கையை சீரழித்துக் கொள்ள வேண்டாம் என்பதுதான் என்னுடைய ஒரு கருத்து. நான் இதை எதுவுமே இப்படிதான் அப்படின்னு நான் வலியுறுத்துவது இல்லை. அது அவரவர்களுடைய விருப்பத்தை சார்ந்தது. நான் வந்து இங்க மட்டும் சொல்றேன், அடுத்தது Erode ல சொல்றோம், அடுத்தது சென்னை கேம்ப்பு எப்போ அது மாசத்துல ரெண்டு நாள் போடுவோம். அப்படி அந்த தேதிகள் வேண்டும் என்றால் என்னுடைய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டால் சென்னையில் எப்பொழுது வருகிறேன் என்பதை நான் சொல்வேன். அங்கு வந்து நீங்க பார்க்கலாம். அந்த ஏரியா மக்களுக்காக சென்னையில ரெண்டு நாள் மட்டுமே இருப்பேன். அதற்கு பிறகு நான் மீண்டும் Erode வந்து விடுவேன். அதே நேரத்தில் என்னுடைய பணி என்பது ஜோதிடம் மட்டுமல்ல, எனக்காக நான் சிவனை தேடி சென்று கொண்டே இருப்பேன். சிவன் மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கையில எல்லாமே. அதனால் நான் அந்த மாதிரி வந்து சிவனுடைய கோயில்களையும் சிவனையும் தேடிக்கொண்டிருப்பேன். தேடுவது என்பது நான் எனக்குள் தேடுவது, எங்கோ அங்க இங்க தேடுறதில்லை. அப்படி பார்த்தா இங்கேயே நான் வச்சிருக்கிற சிவனை வைத்து கொண்டு வைத்து கொண்டிருக்கேன். இங்கேயே எனக்கு எல்லாமே கிடைக்குது. அதனால வந்து அது ஒரு பிரச்சனை கிடையாது. மனதில், நம்மளுடைய மனதில் நம்மிடம் ஏகப்பட்ட சக்திகள் இருக்கிறது. உனக்கு தேவையானதை நீயே உருவாக்கி கொள்ற அளவுக்கு நமக்குள்ள அந்த அளவுக்கு அபரிதமான சக்தி இருக்கிறது. இந்த சக்தியை மேலெழுப்பி நீங்கள் உங்களையே உங்களுக்கு தேவையானதை உருவாக்கி கொள்ள முடியும். இது இதைத்தான் வந்து பெரிய பெரிய முனிவர்கள் எல்லாரும், சித்தர்கள் எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. அப்போ உனக்குள் இருக்கிற சக்தியை நீ உணர்ந்து பார்க்கணும். அதுக்கு ஒரு குரு தேவைதான். உன்னுள் இருப்பதை உனக்கு புரிய வைக்கிறதுக்கும் உயிர் உயிர்ப்பிப்பதற்கும் ஒரு குரு தேவை. அந்த மாதிரி உங்களை நீங்கள் உருவாக்கி கொண்டீர்களானால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் துன்பம் என்பது மறந்து விடுவீர்கள். நீங்கள் துன்பம் என்பதையே மறந்து சந்தோஷமாக வாழலாம். இப்பொழுது அளவுக்கு மீறிய ஆசையால், எல்லாத்துக்குமே ஆசைப்படணும், ஆசைப்படாம நம்ம ஒரு காரியத்தை செய்ய முடியாது. அந்த ஆசை பேராசையாக மாறி வாழ்க்கை முழுவதும் கடனாகி இஎம்ஐ கட்டுவதும் கடனை அடைப்பதுமே வாழ்க்கையாக போய்கொண்டிருக்கிறது. நிம்மதியற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். கொஞ்சம் புரிதலுக்கு வாருங்கள், கொஞ்சம் விழிப்புணர்வுக்கு வாருங்கள். நம சிவாய, நம சிவாய.
Yeah.